ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி புரோட்டீன் நிறைய இருக்கிற ஒரு சுண்டல் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இதை நீங்கள் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இவ்வளோ ஈஸியாக நம்ம பண்ணிடலாமான்னு நினைப்பீங்க. இது வந்து புரோட்டீன்லாம் அதிகமாக இருக்கிற ரிச்சான ஒரு ரெசிபி தான் இது, சை ஸ்நாக்ஸ் தான் இது. வந்து நீங்கள் கருப்பு சுண்டலையும் செய்யலாம், வெள்ளை சுண்டலையும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி எங்கிட்ட வெள்ளை சுண்டல் தான் இருந்துச்சு, அதை வச்சு நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இதிலேயே நீங்கள் வந்து கருப்பு சுண்டலையும் செய்யலாம். இது வந்து எப்படி செய்யுது, இவ்வளோ ஈஸியாக எப்படி செய்யுதுன்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்கள இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ சுண்டல், வெள்ளை சுண்டல் எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டு நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு மூணு நாலு விசில் விட்டிங்கனாக்கா வெந்துடும். நல்லா மாவாட்டம் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் கருப்பு சுண்டல் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இதே மாதிரி பட்டாணியும் வச்சுக்கலாம் நம்ம. நான் வந்து இன்றைக்கி வெள்ளை சுண்டல் இருந்துச்சு, சரி லீவு நல்ல பிள்ளைங்களுக்கெல்லாம் இது மாதிரி தாளித்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தான், ரெண்டு வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை நம்ம இதில் போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து ப்ரௌனாக வதக்கிக்கோங்க. ரொம்ப ப்ரௌனாக இல்லை, ஓரளவுக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இந்த சுண்டல் வந்து வேக வச்சுருக்கோம்ல, உப்பெல்லாம் போடலை, சும்மா தான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். அந்த சுண்டலை நம்ம போடலாம். தண்ணி வடிகட்டி போடுங்க. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நமக்கு சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த குழந்தைங்களுக்கு நம்ம வந்து இது வந்து ஸ்கூலுக்கும் ஸ்நாக்ஸாக கொடுத்துடலாம். இல்லை இப்போ லீவு டைமில் வீட்டில் இருக்கிறாங்களா, இப்படி எதாவது செஞ்சு கொடுத்தாக்கா சாப்பிட்டுட்ருப்பாங்க.
இதில் சுண்டலெல்லாம் நிறைய புரோட்டீன் இருக்குதுன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இது குழந்தைங்களுக்கு கொடுங்க. எலும்புக்கு வந்து நிறைய புரோட்டீன் தான் தேவை. அது வளர குழந்தைங்களுக்கு கொடுங்க. நம்ம கூட நிறைய சாப்பிட்ருப்போம் இல்லையா வசந்தா?
ம்.
நம்ம வயசுக்கு நம்ம சாப்பிட்ருப்போம்ல நிறையா.
சாப்பிட்ருப்போம். அப்போல்லாம் பாட்டி பண்ணி கொடுத்துருப்பாங்க நமக்கெல்லாம்.
பாட்டி அம்மாலாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ம்.
இப்போ இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம தானே செஞ்சு கொடுக்கணும்.
ம்.
சுண்டல் வேண்டான்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி இந்த கலரை பார்த்தாலே சாப்பிட்ருவாங்க. இந்த கலரில் அடுத்த கலர் வரும் பாருங்கள். அந்த கலரில் யாராவது கூட பேசிகிட்டே இருந்தால் நல்லா காமெடியாக பண்ணலாம். யார் பேசுகிறாங்க? யாருமே பேச மாட்டேன்றாங்க. இப்போ வந்து இந்த சில்லி சிக்கன் மசாலா இருக்கு பாருங்கள். இந்த சில்லி சிக்கன் மசாலா மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். வரமிளகா பச்சை மிளகா எதுவுமே வேண்டாம். குழந்தைங்க சாப்பிட்றனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நான் செய்கிறது குழந்தைங்களுக்கு தான். அவ்வளோதான், போதும். உங்களுக்கு கறி மசாலா பொடி பிடிக்கும்னா நீங்கள் அதுவும் போட்டுக்கலாம், மட்டன் மசாலாவும் போட்டுக்கலாம், சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சில்லி சிக்கன் போட்டிருக்கிறேன். இது வந்து தண்ணி கொஞ்சமாக இருக்குது, இந்த உப்பெல்லாம் இருக்கிறனால இது வந்து நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சமாக மூடி வச்சுருங்க. மூடி வச்சிங்கனாக்கா இந்த தண்ணி வற்றிரும். அப்படியே அந்த காரம் உப்பெல்லாம் இது சுண்டலே ஏறிடும். நான் இன்னும் கொஞ்சோண்டு போடுறேன், கொஞ்சம் வெள்ளையாகவே இருக்குது. நேற்று செஞ்சு கொடுத்தனால இன்றைக்கி எங்கள் ஹரி இன்றைக்கி இது வேணும், இன்றைக்கி வேணும்னா அதனால் நைட்டு ஊற வச்சுட்டு இப்போது செய்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். மூடி வச்சாலும் வைக்கலாம், இல்லை இப்படியே வச்சாலும் தண்ணி ஆவியாக வற்றிடும். இது வந்து இப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நான் நல்லா வற்றிருச்சு. நான் வந்து மூடியெல்லாம் போடவே இல்லை, அப்படியே வச்சுட்டேன். சூப்பராக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம இதை பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த குழந்தைங்களுக்கு காலேஜ் ஸ்கூலுக்கு போகிற அவசரத்துக்கு இதுதான் கரெக்டு. ஏன் வசந்தா? இந்த மாதிரி ஈஸியாக நம்ம பண்ணி கொடுத்து விட்டுறலாம். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நீ ஸ்கூல் திறந்தால் தான் பம்பரமாட்டம் சுற்றணும் எல்லோரும். இது வரைக்கும் எல்லாம் ஜாலியாக இருந்தோம், நினச்சப்ப சமையல் பண்ணிவிட்டு. இப்போ அந்த டைமுக்கு எழுந்துச்சி அவங்க செஞ்சு அனுப்பணும். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
இதுக்கு தேங்காய்லாம் தேவையில்லை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் தேங்காயெல்லாம் போடல, இதே போதும். இதே அப்புறம் நம்ம இந்த சாயங்காலம் வரைக்கும், இப்போ நான் ஒரு பதினோரு மணிக்கு செய்கிறேன், இதே ஒரு மூணு நாலு மணி வரைக்கும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. நைட்டு வரைக்குமே நல்லா தான் இருக்குது. நேற்று செஞ்சேன், நைட்டு வரைக்குமே இருந்துச்சு, சூடெல்லாம் பண்ணலை, நல்லா தான் இருந்துச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அருமையான ஒரு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிட்டோம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டிலேயே நம்மளே செஞ்சு சாப்பிட்றதுக்கு, வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு ஒரு சுண்டல் தாளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.